ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. என்றும் உன்னையே தான் நான் கவனித்து வருகிறேன். உன் எண்ணங்கள் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனைகளை அளித்து வருகிறேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனைகளை எல்லாம் போக்கும் வழிகளும் கூறி வருகிறேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறேன். உன் இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் தேவைகளை அறிந்து நிச்சயமாக ஒவ்வொன்றாக செய்து கொடுப்பேன் என் செல்லமே. உன் மனதில் சத்திய தர்மத்தை மட்டுமே புகுத்துவேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யவும் அந்த மனதை தூண்டுவேன். பிறகு உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். கவலைப்படாதே. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, அதேபோல துயரங்கள் எதுவும் யாருக்கும் நிரந்தரமும் இல்லை. நான் இதை பல தடவை சொல்லியிருக்கிறேன். இவற்றுக்கெல்லாம் காரணம் கர்ம பலன்கள் மட்டும்தான். எதுவரை போகட்டும் போகட்டும் பார், நான் உனக்காக இருக்கிறேன். மனம் தளர்ந்து விடாதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. ஆனால் உன்னிடம் அன்பாக பேசினாலே போதுமே, கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். பிறகு வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, தேவைப்படும் சமயத்தில் வரும் உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிப்பார்கள். ஏன் அந்த இடத்தில் நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களை போக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பொறுமையாக மட்டும் இருந்து கொண்டே இரு. நம்பிக்கையுடன் இரு.
நான் சொல்லுவது உனது வாழ்க்கையில் உனக்கு என்ன இல்லை சொல்வார்களா? எல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாமே சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் சாயப்பாவை விட பெரிது எதுவும் இல்லை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் சொல்லிக்கொள். சொல்லித்தான் பாரேன். பிறகு எங்கிருந்து தைரியம் எப்படி நமக்கு வந்தது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை குழப்ப மனநிலை உனக்கு வந்தது. நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். எல்லாம் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ எதிர்பாராதது கூட நடக்கும் பார். நல்ல செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நாளை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாளாகத்தான் உனக்கு அமையப் போகிறது. நிச்சயம் நாளை மிகப்பெரிய நல்ல செய்தி கேட்பாய் விடிந்தவுடன். ஆம் செல்லமே, உன் நிச்சயமாக உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை உன் சாயப்பா தருவேன். ஏனென்றால் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணலான சிந்தனைகளை அசை போடுகின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சி பற்றியும் உன்னால் சிந்திக்க முடியும். போதும், கவலைப்பட்டதெல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். ராஜயோகத்தில் வாழ்வதற்கு நீ நெருங்கிவிட்டாய். எல்லாம் நல்லதாக நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய், அப்படித்தானே? வருந்தவே வருந்தாதே. இந்த உலகத்தில் நீ ஏமாறாதவர்களே யாருமே கிடையாது. எல்லோரும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் யாரும் இல்லாதவர் போல் கலங்கி நிற்கிறாய்?
சாயி சாயி என்று நீ என் பாதத்தில் சரணடைந்தாயோ என்று அன்றே என் செல்ல பிள்ளையாகிவிட்டாய். துவாரகமாயின் செல்ல குழந்தையாகிவிட்டாய். உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி நீ இதோ உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கப் போகிறாய். இனி உனக்கு நிம்மதியும் மன அமைதியும் நிச்சயமாக கிடைக்கும். மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரப்போகிறது. உன் பிரச்சனையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்ட பிறகும் நீ வருத்தப்படலாமா? உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். நிச்சயமாக நாளை உனக்கு நல்ல நேரமாகத்தான் அமையப் போகிறது. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க நினைத்தவர்கள் எல்லாம் காணல் நீராக போகிறார்கள். பார், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன். நீ மட்டும் நிம்மதியாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கான அனைத்தையும் உன் சாயப்பா நான் வழங்கப் போகிறேன். உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன் செல்லமே. உன் குழப்பங்கள் தீரும், உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நல்லதொரு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஆகவே உன் மனதில் உள்ள விரக்தியை விட்டுவிடு. நீ மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். இதுவும் கடந்து போகும். ஆம் செல்லமே, இந்த சாய்பாபாவின் பார்வை உன் மீது படும்போது வீண் கவலைகள் எதற்கு? தைரியமாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன். நிச்சயமாக நாளை சனிக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.